இருக்கேன்டா, உடம்புக்கு தான் அடிக்கடி சரியில்லாம போயிடுது. டெய்லி ஆப்பிள்லாம் சாப்பிட்டு தான்டா வரேன். இந்த ஆளு உடம்புக்கு இப்படி இருக்கு.
சோமு, இப்போ கோவில்களிலும் ஆப்பிளே பிரசாதமா வைக்கிறாங்க. அந்த பழம் உடலுக்கு நல்லதா கெட்டதா? அப்படின்னா அது கெட்டதுதான்டா.
ஏன் அப்படி சொல்ற?
கடவுள் சரியாத்தான் படைச்சிருக்கிறான். ஆப்பிள் உடலுக்கு சூடு, குளிர் பிரதேசத்திற்கு அது சரிபடும். நமக்கு பனை கொடுக்கும் பதநீர் உடலுக்கு குளிர்ச்சி தரும். இங்க விளையும் அரிசி பயிறு உடலுக்கு நல்லது. மா, பலா, வாழை முக்கனி நமக்கு நன்மை தரக்கூடியது. இதை விட்டுப்புட்டு ஆப்பிள சாப்பிட்டேன்னு அதை சாப்பிட்டேன்னு சில சில பேரு பெருமையா சொல்லிக்கிறீங்க.
ஆமாடா, நீ சொல்றதும் சரிதான்டா.
வெள்ளக்கார பயவுல மிளகா தேடிங்க வந்தா, ஆனா மிளகாவை எடுத்துட்டு நமக்கு மிளகா வத்தலை கொடுத்துட்டு போயிட்டான்.
ராமு, நீ சொன்னது போல கருப்பட்டி வெல்லமும் நல்லதுன்னு தாத்தா பாட்டி சொல்லி இருக்கிறாங்க. ஆனா இப்போ சீனிய கொடுத்துட்டு கருப்பட்டி வெல்லமும் குறைச்சுக்கிட்டாங்க. நோயும் பெருகிடுச்சு.
டேய், ரொம்ப நாள் ஆச்சு, கடையில சாப்பிடலாமா?
என்னடா சாப்பிட?
டேய், எல்லாரும் புரோட்டா புரோட்டா சொல்லி சாப்பிடுறாங்க. நான் புரோட்டா சாப்பிட்டதே இல்ல, போய் சாப்பிடலாமா?
புரோட்டா புரோட்டா என்ன சாப்பிட்டுதான் ஒவ்வொரு தடவை குண்டு குண்டா பெருத்துக்கிட்டே போறாங்க. வேண்டாம்ப்பா, எண்ணெய் எடுத்தா எல்லாம் கலப்படம். டால்டாவை நெய் எனவும் கலப்பட எண்ணெய சுத்தமான எண்ணெய் சொல்லி ஊத்துறான். வேண்டாப்பா, வீட்லயே சாப்பிடுவோம். அம்மா இட்லியை வச்சு தேங்காய் சட்னி செஞ்சிருப்பாங்க, அது போதும்.
பாட்டி வேப்பம் பூ துவையலையும் பாகற்காயையும் சமைச்சு கொடுப்பாங்க. அது கசப்பு, சாப்பிட கஷ்டப்பட்டு சாப்பிடுவோம். தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் சர்க்கரை நோய் எதுவும் இல்லாம நல்லா வாழ்ந்தாங்க. இப்போ காஃபி, டீ, பூஸ்ட், ஹார்லிக்ஸ் வெள்ளையன் கொண்டு வந்ததை சாப்பிட்டு சர்க்கரை நோயையும் சேர்த்து நாமே எடுத்து வந்துகிட்டோம்.
ஆமாண்டா, சரிதான்டா. நீ சொன்னது போல இந்த விஷத்தை சாப்பிட சாப்பிட மருத்துவமனையில பெருகிட்டே போகுது.
சோமு, அதிகாலை நாலு மணிக்கு எழுந்து இரவு எட்டு ஒன்பது மணிக்கு தூங்கி தூங்கினால் நோய் நொடி இல்லாம வாழ்ந்தாங்க. ஆனா இப்போ காலையில ஏழு மணிக்கு எழுந்து இரவு டிவி செல் பார்த்துட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தூங்கினால் நோய் வராமல் என்ன வரும்?
ராமு, நீ சொன்னது போல கடவுளை பார்க்க மலை மேல் ஏறி தெய்வத்தை வணங்க மாதம் இரண்டு முறை விரதம் எடுத்தனால நம்ம உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்துச்சுல.
சோமு, இப்போ எல்லாரும் கண்டதை தின்னுபுட்டு தெரு தெருவா நடந்தாலும் ஆக போவது ஒண்ணுமில்ல. அதனால் நாம் பாரம்பரியத்தை மீட்டெடுத்ததை தவிர நம்முடைய ஆரோக்கியத்தை திரும்ப முடியாது. அதனால் நாமும் நம் சமூகமும் எப்ப உணருமோ அன்னைக்கு தான் எல்லாருடைய ஆரோக்கியமும் திரும்பும்.
சரி, நமக்கு தெரிஞ்சது போல எல்லாருக்கும் தெரிஞ்சா நல்லா வாழலாம். சரிடா, பாய்.
பாய்.